அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். எட்டு மாத சினை மாட்டுக்கு என்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. மாடுகளுக்கு பொதுவாக தீவனம் அப்படின்றது சமச்சீர் தீவனம் மட்டும்தான். அது பசுந்தீவனம் இருக்கணும், உலர் தீவனம் இருக்கணும், அடர் தீவனம் இருக்கணும். அளவு தான் மாறும். அந்த அளவு அப்படின்றது பால் உற்பத்தியை பொறுத்து மட்டும்தான் மாறும். இப்போ பால் கொடுக்குற மாட்டுக்கு மட்டும் நம்ம தீவனம் கொடுத்து மற்ற மாட்டுக்கு வெறும் தவிடு மட்டும் கொடுத்துட்டு வந்தோம்னா எல்லா சத்துக்களும் கிடைக்காது. அப்போது ஒரு சராசரி மாட்டுக்கு மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோ தேவைப்படும். அந்த ரெண்டு கிலோவாது சினையாக இருக்கும் போதும் கொடுக்கணும். அந்த மெயின்டெனன்ஸ் இல்லாமல் பால் உற்பத்திக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ கொடுக்கணும்னு நான் வேறு வேறு வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். அதை மாதிரி பயன்படுத்துங்க. ஆனால் சினை மாடுகளுக்கும் அதற்கு தேவையான மெயின்டெனன்ஸ் தீவனத்தை கொடுத்து தான் ஆக வேண்டும். கொடுத்தா மட்டும்தான் கன்றுக்குட்டி நல்லா இருக்கும், மாடு நல்லா இருக்கும், அடுத்த ஈத்துல பால் தரமாக வரும். நன்றி, வணக்கம்.